கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கணேஸ்வரன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற கலாபூஷணம் ஸ்ரீ மாசிலாமணி அவர்களே மற்றும் முன்னாள் பிரதம செயலாளர் திரு பத்திநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அறிவுசார் பெரியோர்களே, உத்தியோகத்தர்களே, பெற்றோர்களே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இங்கு அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலே இந்த பண் மாகாண பண்பாட்டு பெருவிழா இங்கு நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் நான் ஞாபகம் இருக்கிறது. அந்த வகையிலே அதை நான் பெருமை அடைகிறேன். இங்கு இந்த மா மன்னாரில் நடைபெறுகின்ற மாகாண பண்பாட்டு பெருவிழாவிலே நான் கலந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பண் பண் எனக்கு அப்பொழுது சந்தர்ப்பம் கண் நீள நீண்ட நாள் கிடைக்கவில்லை. ஒரு வருடத்திலும் குறைவாகத்தான் ஒரு பத்து மாதங்கள் தான் கடமையாற்றிய சந்தர்ப்பம் கிடைத்தது. ஆனால் அந்த பத்து மாத அனுபவம் எனக்கு மற்ற மாகாணங்கள் மாவட்டங்களிலே நான் வேலை செய்கின்ற பொழுது சொல்லிக் கொள்வது, இந்த மாவட்டத்திலே நான் வேலை செய்த பொழுது பெற்ற ஒத்துழைப்பு, எல்லா திணைக்களங்களாலும் பெற்ற ஒத்துழைப்பு வேறு ஒரு மாவட்டத்தில் எனக்கு கிடைக்கவில்லை என்று அது உண்மையிலே நான் அதில் பெருமைப்படுகிறேன். நான் நடுக எல்லோருக்கும் சொல்வது, நான் நான் கடிதம் எழுதுவது எழுத தேவையில்லை, டெலிஃபோன்லேயே செய்து முடிப்பேன் மன்னார் மாவட்டத்தில் என்று தான் நான் சொல்கிறேன். நான் மற்ற மற்ற திணைக்களங்களுக்கு நான் சொல்வது வழக்கம். மன்னார் மாவட்டத்தில் நான் தொலைபேசியிலே செய்து முடிப்பேன் எந்த ஒரு வேலையும். அவ்வளோத்துக்கு அந்த எல்லா திணைக்கள திணைக்கள தலைவர்களும் நல்ல ஒற்றுமையாகவும் செயல்பட்டு இருந்தார்கள். நான் அந்த வகையிலே நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன். இந்த அதை எனக்கு இந்த திரு திரும்பவும் இங்கே வந்து இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக நான் உண்மையிலே இறைவனுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். உண்மையில பண்பாடு என்பது நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் ஒரு பேணி பேணி பாதுகாக்கின்ற ஒன்றுதான் பண்பாடு என்பது. அதில் தமிழர்களுக்கு முக்கியமாக இருக்கின்ற பண்பாடு வந்து விருந்தோம்பல் விருந்தோம்பல் நன்றி கூறுவதுதான் மிக முக்கியமான பண்பாடாக இருக்கின்றது. அதை நாங்கள் இன்று மறந்து போகிறோம், எங்களுக்கு நினைவூட்ட வேண்டி இருக்கிறது. எதை நாங்கள் மறந்து போகிறோமோ அதை நினைவூட்டுவதற்காக தான் இவ்வாறான விழாக்கள் வருகின்றன. சர்வதேச மகளிர் விழாக்கள், சிறுவர் தின விழாக்கள் அப்படி எல்லாம் வருகின்றது வந்து அதை நினைவூட்டுவதாகத்தான் எங்களுக்கு வருகின்றது. நாங்கள் அதனுடைய அந்த பண்பாட்டு விழாவும் அதுக்காகத்தான் வருகின்றது. எங்களுடைய பண்பாடுகளை மற மறந்து விட்டோம், தொலைக்காமல் மறக்காமல் இருப்பதற்காக தான் இது நினைவூட்டப்படுகின்றன. இன்றைய நாங்கள் ஒரு வித்தியாசமான யுகத்திலே நடக்கிறோம். எங்களுக்கான தனிப்பட்ட சிறப்பு இயல்புகள் இல்லாமல் போய்கொண்டிருக்கின்றன. ஏனென்றால் நாங்கள் ஒருவரை வீதியிலே பிழை செய்கின்றார் என்று கேட்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். ஏன் வந்து